துப்பறியும் நிவேதா சிறுகதையின் 7 பகுதிகளை எங்கள் praksham சேனலின் யூடியூப் ஷார்ட்ஸ்ல காணலாம். அதற்கான லிங்குகளை இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். 7 பகுதிகளை பார்த்துவிட்டு இந்த இறுதி பகுதியை பார்க்கவும். இப்போது சிறுகதையின் இறுதி பகுதியை காண்போம். விஸ்வாவும் நிவேதாவும் பைக்கில் மீண்டும் டீக்கடைக்கு சென்றனர். திருடன் யார் என்று கேட்டான் விஸ்வா. இந்த திருட்டுக்கு பிள்ளையார் சுழியே நீங்கதான் என்று நிவேதா சொன்னதும் விஸ்வா முகத்தில் குழப்பம் கலந்த பயம். நானா? என்ன சொல்றீங்க என்று பதட்டமாய் கேட்டான் விஸ்வா. நகைக்கடைக்காரர் வீட்டு காம்பவுண்டுக்கு வெளியே இட்லி பூ கிடந்தது. அதை வைத்துதான் நீங்கதான் மூலகாரணம்னு தெரிஞ்சுகிட்டேன் என்று நிவேதா சொன்னதும், என்னங்க இப்படி யோசிக்கிறீங்க? வந்த திருடன் இட்லி பூவை பறித்து கொண்டு போகமாட்டானா? அதை வைத்து நான் திருடன்னு சொல்வீங்களா? நீங்க மூளைக்காரின்னு பார்த்தா இப்படி கிறுக்குத்தனமா யோசிக்கிறீங்க என்று விஸ்வா டென்ஷன் ஆனான். நான் லூசா? வினோத் வந்ததும் தெரியும் யார் லூசுங்கிறது என்று அவள் முடிப்பதற்குள் டீக்கடை வந்தது. வினோத்துடன் 2 பவுன்சர்கள் நின்று டீ குடித்துக் கொண்டிருந்தனர். விஸ்வா மீண்டும் வருவதை பார்த்த ராமுவும் ராமுவின் அக்கா ராஜாளியும், என்னப்பா விஸ்வா மறுபடியும் வந்துருக்க, ஏதாவது மறந்து வச்சுட்டு போயிட்டியா என்று ஒன்றாக கேட்டனர். இல்லக்கா, நிவேதாவோட ஃப்ரெண்ட்ஸ் இங்க வரேன்னாங்க, அவங்களை பார்க்கதான் வந்தோம் என்றான் விஸ்வா. ஹாய் வினோத், ஒரு நிமிஷம் இங்க வா என்று பவுன்சர் வினோத்தை தனியாக அழைத்துச் சென்ற நிவேதா வினோத்திடம், உனக்கு வேலை வந்துடுச்சு, நான் அவனை கண்டுபிடிச்சுட்டேன், நீதான் முடிக்கணும் என்றாள் நிவேதா. முடிச்சுடுவோம் நிவேதா, யார் அந்த அக்யூஸ்ட் என்று கேட்ட வினோத் காதில் விஸ்வாவை பார்த்தபடி ஏதோ கூறினாள் நிவேதா. நிவேதா தன்னை பார்த்தபடி வினோத்திடம் பேசுவதை கவனித்த விஸ்வா முகத்தில் பயம் இருந்தது. விஸ்வா இங்க வா என விஸ்வாவை கூப்பிட்டான் பவுன்சர் வினோத். விஸ்வா பயந்தபடி வினோத் அருகில் வந்தவன், வினோத், நிவேதா கெஸ்ஸிங் தப்பா இருக்கு என்றான். நிவேதா கெஸ்ஸிங் எல்லாமே கரெக்டா இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இப்ப நிவேதா கணித்தது கரெக்டுன்னு எனக்கு தோணுது என்றான் வினோத். நான் தான் திருடினேன்னு சொல்றாங்க, அது தப்புதானே என்று கோபமாய் கேட்டான் விஸ்வா. நீ திருடன்னா நிவேதா சொன்னாள், திருட்டுக்கு மூலக்காரணம்தான் நீன்னு சொன்னாள் என்று விஸ்வாவிடம் கேட்டான் வினோத். பிள்ளையார் சுழி போட்டது நீன்னு சொன்னாங்க அப்படின்னா என்று யோசித்தபடி நிவேதாவை பார்த்தான் விஸ்வா. ஆமாம் விஸ்வா, நீதான் காரணம். அமிர்தலிங்கம் வீட்டில் புதுசா போட்டிருந்த சிமெண்ட் தரையில் மூன்றாவதா ஒரு கால் தடம் தெரிந்தது. அதை நீங்க கவனிச்சீங்களா என்று கேட்டாள் நிவேதா. அதை நான் எங்க பார்த்தேன்? உங்களைதான் நான் பார்த்துட்டு இருந்தேன் என்று நிவேதாவிடம் வழிந்தான் விஸ்வா. ஓவரா வழியாதீங்க. அந்த மூன்றாவது கால் தடத்தில் லெஃப்ட் காலுக்கு விரல்களே இல்ல. அந்த கால் தடம் பாதியில் நின்றுச்சு. மற்ற 2 பேர்தான் ஜன்னலை அறுத்து உள்ளே போனது. அதுல ஒரு ஆள் லேடி.
என்று நிவேதா சொல்லவும் விஸ்வா அந்த திருடன் யார் என்பதை யூகித்துவிட்டான். இப்ப ஒத்துக்குறேன், நான் தான் இந்த திருட்டுக்கு காரணம்ங்கிறதை ஒத்துக்கிறேன் என்ற விஸ்வா. இனி என் பங்குக்கு ஒரு உதவியை நானும் செய்றேன். வா வினோத் என்று பவுன்சர் வினோத்தை அழைத்து கொண்டு ராமுவை நோக்கி போனான். ராமு அருகில் சென்ற விஸ்வா, ராமு அண்ணே, இவங்களுக்கு வீடு விலைக்கு வேணுமாம் என்று வினோத்தை காட்டினான். அப்படியா, என்ன ரேட்டுக்கு வேணும் என்று கேட்டான் ராமு. 2 கோடிக்குள்ள வேணும் சார் என்றான் வினோத். நல்ல வீடு இருக்கு என்ற ராமுவிடம். சார், அந்த பக்கம் வர்றீங்களா? அந்த பக்கம் போய் ஃப்ரீயா பேசுவோம் என்றான் வினோத். தனியாக ராமுவை அழைத்துச் சென்ற விஸ்வாவும் 3 பவுன்சர்களும் ராமுவை ஸ்பெஷலாக கவனித்து உண்மையை வாங்கிக் கொண்டிருந்தனர். ராமுவின் அக்கா ராஜாளியின் அருகில் வந்த நிவேதா, அக்கா, சாமி போட்டோக்கெல்லாம் முல்லை பூவா இருக்கே, உங்களுக்கு முல்லை பூ ரொம்ப பிடிக்குமாக்கா என்று கேட்டாள் நிவேதா. அப்படியெல்லாம் இல்லை, என் வீட்டுத் தோட்டத்துல இப்போ முல்லை பூ பூத்து குலுங்குது, அதான் டெய்லி முல்லை பூவா சாமிக்கு வைக்கிறேன் என்றாள் ராஜாளி. நேத்து பறிச்ச இட்லி பூவை சாமிக்கு வைக்கலையாக்கா என்று நிவேதா கேட்டவுடன் அதுதான் அங்கேயே விழுந்துடுச்சே என்று யோசிக்காமல் சொன்ன ராஜாளி சுதாரித்துக் கொண்டு நிவேதாவை பார்த்து, இட்லி பூவா, யாரும்மா நீ, என்ன உளர்ற என்று எதுவுமே தெரியாதது போல் கேட்டாள். நான் டிடெக்டிவ் ஆபீசர், நகைக்கடைக்காரர் வீட்டில் திருடிய நகையை உங்ககிட்ட இருந்து வாங்க வந்திருக்கேன் என்றாள். நகையா, திருட்டா, நானா என்று பயத்தில் உளறினாள் ராஜாளி. ராஜாளியின் கணவரான டி மாஸ்டர் பாலு மிரண்டு போய் நின்றிருந்தார். வாங்கிய அடியில் குற்றத்தை ஒப்புக்கொண்டான் ராமு. ராமு சொல்லவும் ராஜாளியும் மாஸ்டர் பாலுவும் குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். மூவரையும அழைத்து கொண்டு அமிர்தலிங்கம் வீட்டிற்கு நிவேதா, விஸ்வா மற்றும் பவுன்சர்கள் வந்தனர். சார், உங்க நகையை திருடியவங்க இவங்கதான் என்று 3 குற்றவாளிகளையும் அமிர்தலிங்கத்தின் முன் நிறுத்தினாள் நிவேதா. இந்தாங்க சார் உங்க நகைகள் என்று அமிர்தலிங்கத்திடம் நகைகளை கொடுத்தாள் நிவேதா. எங்களை மன்னிச்சிடுங்க சார் என்று 3 குற்றவாளிகளும் அமிர்தலிங்கம் காலில் விழுந்தனர். என் பொண்ணு மேரேஜ் டைம் என்பதால் போலீஸ்க்கு போகாமல் உங்களை சும்மா விடுறேன், போங்க என்று கோபமாய் கூறினார் அமிர்தலிங்கம். ரொம்ப நன்றிம்மா என்று அமிர்தலிங்கம் குடும்பத்தினர் நிவேதாவிற்கு நன்றி சொன்னார்கள். என் வேலையை நான் செய்தேன், நான் கிளம்புறேன் சார் என்று அவர்களிடம் இருந்து விடைபெற்றுச் சென்றாள் நிவேதா. நிவேதாவும் விஸ்வாவும் பைக்கில் போகும்போது, என்ன விஸ்வா, பயந்துட்டீங்களா என்று கேட்டாள். பயப்படவில்லை, தப்பா கெஸ் பண்றீங்களோன்னு நினைத்தேன். எனக்கு ஒரு சந்தேகம் நிவேதா என்று கேட்டான் விஸ்வா. என்ன சந்தேகம் என்று கேட்டாள் நிவேதா. ராம அண்ணனுக்கு எப்படி நகை வீட்டில் இருப்பதும் சுவாதி வீட்டுல திருப்பதி போறதும் தெரியும்?
என்று கேட்டான் விஸ்வா. கிச்சன்ல சுவாதியும் அவங்க அக்காவும் நகை பற்றி பேசியதையும் அவங்க ஃபாமிலியா திருப்பதி போவதையும் வாக்கிங் பிளேஸ் கட்ட வந்த கொத்தனாரும் அவர் மனைவியும் டீக்கடையில் உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அதை அங்கு உட்கார்ந்திருந்த ராமு கேட்டிருக்கார். அமிர்தலிங்கம் திருப்பதி போவதை டீக்கடையில் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்த ராமு அவர்கள் ஊருக்கு போனதும் அவரோட அக்கா மாமா கிட்ட விஷயத்தை சொல்லி நகையை திருட திட்டம் போட்டார். அதன்படி அமிர்தலிங்கத்தோட வீட்டு சுவர்ல ஏறி குதித்து ஜன்னல் கம்பியை பொறுமையாய் அறுத்து உள்ளே போய் பீரோவை உடைத்து திருடியிருக்காங்க என்று விளக்கம் கொடுத்த நிவேதா தொடர்ந்து, வீட்டு காம்பவுண்டுக்கு வெளியே இட்லி பூ வாடிப்போய் கிடந்ததை பார்த்தேன். அதுக்கப்புறம் நீங்க இட்லி பூவை பறித்ததை பார்த்ததும் நீங்கதான் அந்த திருடனோ என்று ஒரு நிமிடம் உங்களையும் சந்தேகப்பட்டேன். ஆனா நீங்க அந்த பூவை பறித்திருந்தா உங்க அண்ணன் பொண்ணுக்காக பறிக்குற அந்த பூவை கண்டிப்பா கீழே போட்டுட்டு வரமாட்டீங்கன்னு தெரிஞ்சுகிட்டேன். அப்புறம் டீக்கடை குப்பையில் முல்லை பூக்கள் கிடந்ததையும் டீக்கடையில் இருந்த எல்லா சாமி போட்டோக்கும் முல்லைப்பூ சரமா வைத்திருந்ததையும் கவனித்தேன். டீக்கடை மாஸ்டர் அடிக்கடி அமிர்தலிங்கத்தோட வீட்டு பக்கம் பயத்தோடு எட்டி பார்த்து கொண்டிருந்தார். இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் டவுட் தந்தது. டவுட் கிளியர் பண்ணதான் உங்ககிட்ட ராமுவை பற்றி கேட்டேன். நீங்களும் ராமுவுக்கு ஒரு காலில் விரல்களே இல்லைன்னு சொன்னீங்களா? அப்போதான் அக்யூஸ்ட் யாருன்னு முழுசா எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. அப்புறம் சம்பா சார்கிட்ட எவிடன்ஸை சொன்னேன். அவரும் ராமுதான் குற்றவாளின்னு கன்ஃபார்மா சொன்னார். அவ்வளவுதான். வினோத்தை வரவச்சு எல்லாம் முடிச்சாச்சு என்றாள் நிவேதா. அந்த கொத்தனார் குடும்பம்தான் திருடியிருப்பாங்களோன்னு நான் நினைத்தேன் என்றான் விஸ்வா. அவங்கதான் அந்த சிமெண்ட் தளம் கட்டியதே. அவங்க எப்படி அது காய்வதற்குள் அதில் நடப்பாங்க? எந்த கொத்தனாருமே அவங்க கட்டியது மேலேயே உடனே நடந்து போக மாட்டாங்க என்ற நிவேதா. திருடர்கள் செய்த பெரிய தப்பு என்ன தெரியுமா? புதுசா கட்டப்பட்டிருந்த சிமெண்ட் தளம் காய்வதற்குள் ஆர்வக் கோளாறில் அதில் கால் வைத்து நடந்ததுதான் என்றாள். ஒரு கால் தடத்தை வச்சே திருடனை கண்டுபிடிச்சுட்ட. சூப்பர் நிவேதா, வாழ்த்துக்கள் என்றான் விஸ்வா. மிக்க நன்றி என்றாள் நிவேதா. வணக்கம் நண்பா. துப்பறியும் நிவேதா சிறுகதையில் நிவேதா கேரக்டரில் நடித்த மிஸ் அபிநயாவிற்கும் மற்ற அனைவருக்கும் மிக்க நன்றி. அடுத்த ஒரு படைப்பில் சந்திப்போம். கதையை பற்றிய உங்கள் கருத்துக்களை தயவு செய்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் ஊக்கமே எங்கள் வளர்ச்சி. அன்புடன் பிரியா முத்துராமன். பை.